ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி பொட்டேட்டோ பால்ஸ் தாங்க செய்ய போகிறேன். எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொட்டேட்டோ பால்ஸ் செய்யறதுக்கு நான் வந்து ப்ரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு ப்ரெட்டு எடுத்துக்கலாம். அதை நம்ம தண்ணியில் போட்டு நல்லா நனைச்சி நல்லா புழிஞ்சிக்கோங்க. இதே மாதிரி அஞ்சு ப்ரெட்டும் நம்ம தண்ணியில் போட்டு புழிஞ்சி எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். எல்லா ப்ரெட்டையும் இப்படி தான் நம்ம பண்ண போகிறோம். நல்லா புழிஞ்சிட்டு தண்ணியை சுத்தமாக இல்லாமல் வடித்து எடுத்து அதுக்கப்புறம் நம்ம வந்து பவுலில் போட்டு இதை நம்ம மசிச்சு எடுத்துக்க போகிறோம். இந்த ப்ரெட்டை இந்த ப்ரெட்டை நல்லா மசிச்சு எடுத்துட்டு இது கூட நம்ம வந்து உருளைக்கிழங்கு ஆட் பண்ண போகிறோம். உருளைக்கிழங்கை நான் வந்து வேக வச்சு தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா துருவி வச்சுருக்கேன். அப்போ தான் நமக்கு பிசைகிறதுக்கு நல்லா கட்டி கட்டியாக இல்லாமல் வரும். அதனால் நான் வந்து உருளைக்கிழங்கை ஆல்ரெடி துருவி வச்சுட்டேன். பாருங்கள், இப்போ இந்த ப்ரெட்டு கூட நம்ம உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இந்த உருளைக்கிழங்கு நான் வந்து நாலு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தான். நல்லா வேகணும், அப்போ தான் உங்களுக்கு துருவுறதுக்கு கூட நல்லாயிருக்கும். இது கூடவே நான் வந்து வெங்காயத்தை ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேன். பொடி பொடியாக கட் பண்ணிங்க. கூடவே காரத்துக்கு பச்சை மிளகாவும் கொஞ்சம் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொரியாண்டர், அதாவது கொத்தமல்லி இலையை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. இது கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். பியூர் மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இது கூடவே தனியாத்தூள் சேர்த்துக்கலாம், ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவும் நம்ம வந்து சேர்த்துப்போம் ஒரு டீஸ்பூன். கூடவே நம்ம எப்போ வந்து உருளைக்கிழங்கு சேர்த்தாலும் வறுத்தரைச்ச சீரகப்பொடி சேர்த்துக்கணும். அப்போ தான் டைஜஷனுக்கு நல்லாயிருக்கும், ஜீரணமாகும். கூடவே உப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது பிசைஞ்சு பிசைகிறதுக்கு நமக்கு வந்து தண்ணி தேவைப்படாது. ஏன்னா வந்து நம்ம ப்ரெட்டையும் நனைச்சி வச்சுருக்கோம், உருளைக்கிழங்கும் நம்ம வந்து துருவந்தனால நம்ம அதிலே வந்து தண்ணி இருக்கும். அதனால நம்ம வந்து தண்ணியை எக்ஸ்ட்ராவாக நம்ம ஆட் பண்ண வேண்டாம். இதை நல்லா பிசைஞ்சிக்கிட்டாவே உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துடும். பாருங்கள், நல்லா வந்து கையில் எண்ணெயை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாவை உருண்டை பிடிச்சிக்கலாம்.
மீடியம் சைஸ் உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ரொம்ப குட்டியாகவும் வேணாம், பெருசாகவும் வேணாம். குட்டியாகவும் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். ஆனால் திட்டமான சைஸு இது. இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இதுக்கு நான் வந்து பிரெட் க்ரம்ஸ் எடுத்திருக்கேன். பிரெட் க்ரம்ஸில் இந்த உருண்டையை போட்டு நல்லா டிப் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அந்த ப்ரெட்டெல்லாம் நல்லா ஒட்டணும். எல்லா மாவையும் நம்ம இந்த மாதிரி உருண்டை உருட்டி பிரெட் க்ரம்ஸில் போட்டு புரட்டி எடுத்து இந்த மாதிரி நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை விட்டு நம்ம வந்து சூடு ஏறினதும் நம்ம இதெல்லாம் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போது பாருங்கள், நான் எல்லாத்தையும் உருண்டை உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வில் கடாய் வச்சுப்போம். கடாய் வச்சு நம்ம வந்து எண்ணெயை கொஞ்சமாக விட்டுக்கலாம். நம்ம வந்து ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறோம். அதனால் நம்ம வந்து கொஞ்சமான எண்ணெய், ஒரு உருண்டையை பாதி அளவுக்கு வந்து மூழ்கிற அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டால் போதும். இப்போ நம்ம எல்லா உருண்டைகளும் இந்த எண்ணெய்க்குள்ளே சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம் வச்சு நம்ம வந்து இதை பொரித்து எடுத்துப்போம். இல்லைன்னா ரொம்ப கருகிடும். அதனால் வந்து ரொம்ப ஹை ஃப்ளேம் இல்லாமல் லோ ஃப்ளேமும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம இதை திருப்பி விட்டுக்கணும். எல்லா பக்கமும் உருண்டை வந்து ஈவனாக வெந்திருக்கணும். கோல்டன் ப்ரௌனாக வரும். மிதமான சூட்டில் நம்ம இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா வேகணும் நமக்கு. அதனால் திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்ததும் நம்ம உருண்டைகளை எடுத்து வச்சுப்போம். அவ்வளோதான், எல்லாம் பொரிஞ்சாச்சு. இப்போது பொரித்த பாலுகளை நம்ம எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, பொட்டேட்டோ பால்ஸ் ரெடி ஆகிடுச்சு. இந்த பொட்டேட்டோ பால்ஸ்க்கு வந்து டொமேட்டோ சாஸ் நல்லாயிருக்கும், மயோனிஸும் நல்லாயிருக்கும். நான் வந்து டொமேட்டோ சாஸில் தாங்க தொட்டு சாப்பிட போகிறேன். நீங்களும் இந்த பொட்டேட்டோ பால்ஸை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.